குஜராத்தில் ஷாலோம் மிஷன் ஊழியன் இருக்கு, ஷாலோம் மிஷினரி. எத்தனை பேருக்கு தெரியும்? பிஷப் தேவதாஸ் பீல் ஆதிவாசி மக்கள் மத்தியில் ஊழியம் செய்கிற ஒரு தேவ மனிதர். அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், சிவகாசி ஊர், தூத்துக்குடியில் தான் அதனுடைய ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஊழியக்காரங்க மட்டுமே அந்த பீல் ஆதிவாசி மக்கள் மத்தியில் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஊழியர்கள் இருப்பாங்க. அவ்வளோ பெரிய டயசிஷனாக நாலு திருமண்டலமாக கத்தர் மாற்றி குடிச்சு வேட்டையாடி சாராயம் காய்ச்சி சாப்பாட்டில் சாராயத்தை ஊற்றி சாப்பாடு பொங்குற ஒரு மக்கள் மத்தியில் கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க. வில்லம்பு அவங்க வேலையை திருடுறது தான், கொள்ளையடிக்கிறது, கொலை செய்கிறது. அப்படிப்பட்ட மக்கள் மத்தியில் போய் ஊழியம் செய்கிறாங்க. அந்த ஊழியத்தில் நடந்த ஒரு சம்பவம் பாருங்க. அந்த தேசத்தில், அந்த குஜராத் ராஜஸ்தானில் அந்த பார்டரில் ஒரு பீல் ஆதிவாசியிலிருந்து ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதன் கர்த்தருக்காக ஊழியக்காரனா மாறி ஒரு திருச்சபையை நடத்தி கொண்டிருக்கிறார் ஒரு கிராமத்தில். அவர் முன்னாடி ரவுடியா இருந்தார், குடிச்சிட்டு இருந்தார், வெறிச்சிட்டு இருந்தார். ஆனா அந்த தேவ மனிதனை கர்த்தர் ரட்சித்து ஊழியக்காரனா மாற்றி சபையின் போதகரா மாற்றி ஊழியம் செய்கிறார். மனைவி, ரெண்டு பிள்ளைகள். இந்த நாட்கள்ல அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு பெரிய மத தீவிரவாதி ஒருத்தன், ரொம்ப நாளா இவன் வந்து எல்லாரையும் கர்த்தருக்குள்ள இயேசுக்குள்ள நடத்திக்கிட்டு இருக்கிறானே, இவனை எப்படியாவது ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு திட்டம் போட்டு அந்த மத தீவிரவாதி அரசியல்வாதி அந்த பரிசுத்தவான அந்த போதகரை சில கூலிப்படையை ஏவி இரவோடு இரவா கொலை செய்தார். யாருக்குமே தெரியாம கொலை செய்தார். இவர் தான் கொலை செஞ்ச மாதிரியே தெரியாத அளவுக்கு கொலை செய்து விட்டார். ஆனா ஊருக்கே தெரியும் இவர் தான் செஞ்சார். ஆனா இவருக்கு இவருக்கு எதிராக சாட்சி சொல்ல ஆள் கிடையாது. அவ்வளவு ஒரு மோசமான காலகட்டம். ரெண்டு பிள்ளைகள், மனைவி விதவையாக்கப்பட்டு தகப்பனை இழந்து சபையை நடத்தும்படி அந்த ஊர்லயே அந்த மகள் இருந்தா. நாட்கள் போனது. இந்த மகள் விடாம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். ஆண்டவரை நோக்கி ஜெபிச்சு விண்ணப்பம் பண்ணிட்டே இருக்கிறார். என் கணவனை எடுத்துட்டீங்க, ஊழியம் பார்க்கறதுக்கு தான் ஆண்டவர் எங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தோம், உமது நாமத்துக்காக தானே எங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தோம், உங்களுடைய ராஜ்யத்துக்காக தானே நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோம், ரட்சிக்கப்பட்டு எங்கள் கணவனை ஊழியக்காரனா மாத்துனீங்க. ஜெபம் பண்ணிட்டே இருக்க அந்த மக விடாம தொடர்ந்து. ஒரு நாள் இரவு இந்த மத தீவிரவாதி அந்த ஊர்ல உள்ள பெரிய ஆள், அவன் பணக்காரன், பின்னாடி அவனுடைய வீட்டு வைக்கோல் அம்பாரத்துல மாடுகளுக்கு வைக்கோல் போடுறதுக்காக வைக்கோல் எடுத்தார். மொத வைக்கோல் எடுத்து மாட்டுக்கு போட்டார். ரெண்டாவது முறை அந்த வைக்கோலை எடுக்கிறதுக்கு போய் வைக்கோலை எடுத்த போது வைக்கோலுக்கு உள்ள ஒரு தீ பற்றி பிடித்து எரிந்து கொண்டிருந்ததா. அவர் பார்த்து பயந்துட்டார். என்னடா வைக்கோலுக்குள்ள யாரு தீ வச்சா, தீ திடீர்னு எரியுதே. தீ எரிந்து அந்த தீக்குள்ள இருந்து ஒரு சத்தம் வருது. என்ன வந்தது தெரியுமா?
என் தாசன், என் ஊழியக்காரனை நீ கொலை செய்து ரத்தம் சிந்தினாய். அந்த ரத்தம் என் சமூகத்துல கூப்பிட்டு கொண்டே இருக்கிறது, கூக்குரலிட்டு கொண்டே இருக்கிறது. அந்த அக்னி பேசிட்டு, அவனுடைய தேவன் நான், உன்னை அவனுக்காக நான் பழி வாங்க வந்திருக்கிறேன்னு சொல்லி அந்த அக்னி அந்த மனிதனை போய் பட்சித்து அப்படியே கறிக்கட்டையா விழுந்துட்டான். உயிர் ஊசலாடி கொண்டிருக்கு. போலீஸ் வராங்க, அதிகாரிகள் வராங்க, தாசில்தார் வராங்க, மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. அவர்கிட்ட கடைசியா வாக்குமூலம் கேட்கறாங்க, யார் உங்களுக்கு தீ வச்சது, யார் உங்களுக்கு மண்ணெண்ணெய் ஊத்துனது, யார் உங்களுக்கு மேல யாராவது பெட்ரோல் ஊத்துனாங்களா, யாராவது தீ வச்சாங்களான்னு கேட்டா யாருமே ஊத்தல, யாருமே செய்யல. அப்புறம் எப்படி தீ பிடிச்சது? நான் வைக்கோல்ல வைக்கோல் அம்பாரம் எடுத்துட்டு இருந்தேன் என் மாட்டுக்கு, அதுல இருந்து தீ பேசியது, அக்னி பேசியது. அதுல வார்த்தை வந்தது, நான் இந்த ஊழியக்காரனை, இந்த திருச்சபையின் போதகரை கொன்னது நான் தான், அவனுடைய ஆண்டவர் என்கிட்ட வந்து அவனுக்காக வழக்காடி என்கிட்ட பேசினார்னு சொல்லி கடைசி வாக்குமூலத்தை கொடுத்துட்டு அந்த மத தீவிரவாதி அந்த மனுஷனை கொலை செய்த பாதகன் நான் என்று ஒப்பு கொடுத்து மரித்து போனாராம். உண்மையா குஜராத்தில் நடந்த சம்பவம். அல்லேலூயா. நம்ம ஆண்டவர் கண்ணிருந்தும் காணாதவர் அல்ல, காதிருந்தும் கேட்காதவர் அல்ல, மூக்கிருந்தும் முகராதவர் அல்ல, தொண்டை இருந்தும் சத்தமிடாதவர் அல்ல, கை கால் இருந்தும் அவர் கிரியை செய்யாதவர் அல்ல. நம் ஆண்டவர் பேசுகிற தெய்வம், நம் ஆண்டவர் கிரியை செய்கிற ஆண்டவர், நம் ஆண்டவர் வழக்காடுகிறவர், நம் ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர், நம் ஆண்டவர் நமக்காக பரிந்து பேசுகிறவர், இன்றைக்கு நீதி செய்கிறவர், இன்றைக்கு நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர், இன்றைக்கு நமக்காக பழி வாங்குகிற ஆண்டவர். அல்லேலூயா. பயப்படாதீங்க, அவர் உங்களை அதிசயங்களை காண பண்ணுவா. நமக்காக வழக்காடுகிற ஒரு ஆண்டவர் உண்டு, விண்ணப்பத்தை கேட்கிற ஒரு ஆண்டவர் உண்டு, வழக்காடுகிற ஒரு ஆண்டவர் உண்டு. இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஆண்டவர் பார்வோனுக்கு முன்பாக மோசேயை நிறுத்தி வழக்காடினது போல இந்த இரவு நமக்காக வழக்காடுகிற ஒரு ஆண்டவர் உண்டு. அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.